அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம்,
எனது சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
ஓகே மக்கள், இன்றைக்கு நாங்கள் sippiyaru வந்திருக்கிறோம். ஓகே, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி. ஓகே, போய் பார்ப்போம் உள்ள. இந்த ஆலயத்துக்கு வரும்போது முதல்ல இந்த இடத்துல போய் இந்த இடத்துல இருக்கிற அந்தோனியாரை வணங்கி போட்டு பக்கத்தில் மெழுகுவர்த்தி கொளுத்தலாம், மற்றது ஊதுபத்தி கொளுத்தலாம். இதெல்லாம் கொளுத்தி போட்டு ஓகே, இந்த இடத்துல ஊதுபத்தி கொளுத்துறது, மெழுகுவர்த்தி கொளுத்துறது, இதெல்லாம் கொளுத்தி போட்டு பிறகு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பிரதான தேவாலயத்துக்குள்ளே நடக்கிற பூசையிலையும் கலந்து கொண்டு நாங்கள் தொடர்ந்து அந்த காட்டு பாதை வழியால் நடக்கலாம். இருக்க சர்ச்சுக்கு நாங்கள் இதுதான் அந்த தேவாலயம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை நீரெல்லாம் வற்றி ஓரளவு இந்த இடத்துல நார்மலாக இருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு. ஆமென். கடவுளை நம் தந்தை மறைந்த இயேசு தப்பாக இருந்தார். அது உங்களை பார்த்துக் கொண்டு உங்களை தேவையை நோக்கி ஆண்டவர் உனக்கு கற்றுக்கொண்டபடி அவருடைய தேவை பொருட்களுக்காக இவை காத்திருக்கின்றோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்து அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், எனது சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது மறையோடு
போன வீடியோவில் இந்த ஆலயத்துக்கு போகிற பாதையை ஆரம்பத்துலேருந்து கடைசியை மட்டும் காட்டியதால் இன்றைக்கி இடையிலேருந்தே நான் காணொலி எடுக்கிறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு சேறு சேராக தான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே தான் எல்லாம் போயிட்டு வராங்க. இதற்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு அக்காமார்கள் இதுக்குள்ளே போயிட்டு வரதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்கள், வாய்க்கால் மைக்க தண்ணி இருக்குது. அதுக்குள்ளே தான் ஒரு குடும்பமே நடந்து போகிறாங்க.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோனியாரே, இறைவனிடம்
இன்றைக்கு தொடக்கத்திலிருந்து கோவில் வர மட்டும் அதிகமாக சேறு இருந்ததால் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் எடுத்தது நாங்கள் அந்த இடத்த அடைகிறதுக்கு.
புனித அந்தோனியாரே, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரண.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. கோடி அற்புதரே புனித அந்தோணியார்,
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யாசகரும் நிற்க இருக்கிறார். வரும்போது இவரோட காய்க்கணும்.
வேண்டும் வரம் தந்திடுவாய் தேவனையே காட்டிடுவாய். வேண்டும் வரம் தந்திடுவாய் தேவனையே காட்டிடுவாய். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா. உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ.
இப்போ நாங்கள் ஆலயத்துக்கு வந்துட்டோம். ஸோ வழமை போல் ஆலயத்துக்கு முன்னுக்கு அதிகமான சனங்கள் வரதால் இருபுறமும் கயிறுகள் கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு மழை அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கு பக்தர்களோட எண்ணிக்கை குறைவாக இருந்ததுனால இந்த இடத்துக்கு ஃப்ரீயாக வரக்கூடியதாக இருந்தது. அல்லது நாங்கள் லைனில் நின்று தான் வந்திருக்கணும். ஓகே, இந்த அந்தோனியாரை பார்க்க தான் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வர முடியாதவர்கள் இந்த நாங்கள் நேரடியாக இதை காட்சிப்படுத்துகிறோம். நீங்கள் அந்தோனியாரை வேண்டிக் கொள்ளலாம்.
கோடி அற்புதரே புனித அந்தோனியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின்
இந்த இடத்துல நேர்த்தி செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் தங்களுடைய வேண்டுதல்களை ஒற்றையில் எழுதி மாலையாக கட்டி போடலாம். குழந்தை வரம் கேட்டு வரவங்க இந்த மாதிரி தொட்டில்கள் கொண்டு வந்து அதில் குழந்தைகளை இந்த பொம்மைகளை வச்சு நேர்த்தி இந்த இடத்துல கட்டிட்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றது தொட்டில்கள் கட்டி அதில் குழந்தைகளை போட்டு வச்சுருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். குழந்தையான பொம்மைகளை போட்டு வச்சுருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இதுக்குள்ளே நிறைய விஷயம் இருக்கும், நீங்கள் அப்படியே பார்க்கலாம்.
அற்புதரே புனித அந்தோனியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா.
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோனியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோனியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரண.
கோடி அற்புதரே புனித அந்தோனியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. கோடி அற்புதரே புனித அந்தோனியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. வேண்டும் வரம் தந்திடுவாய் தேவனையே காட்டிடுவாய்.
வேண்டும் வரம் தந்திடுவாய், தேவனையே காட்டிடுவாய். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா.
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதல்லோ உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
இது வேண்டுதல் நிறைவு பற்றி பற்றி வேண்டுதலின் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்படி சிற்றுண்டிகள் இந்த மாதிரி பரிசுகள்லாம் கொடுப்பாங்க.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோனியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோனியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரண.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
கோயில் வளாகம் அண்டையோட பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அன்றைக்கு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கோயில் இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லை, மாற்றம் வந்திருக்கு.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. வேண்டும் வரம் தந்திடுவாய், தேவனையே காட்டிடுவாய். வேண்டும் வரம் தந்திடுவாய், தேவனையே காட்டிடுவாய்.
சரி,
உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாருங்க, வயதான பாட்டி கம்பளம் முந்தி கொண்டு இந்த சேட்டில் நடந்து வராங்க.
உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கோடி அற்புதரே புனித அந்தோனியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா.
இவ்வளோ கவர்ஃபுல்லாக இருக்கும்.
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் இருப்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் உம் அழகு.
ஐயா வணக்கம். සිංහල ආ කොයිද ඔයා?
ඔව්. මං අනුරාධපුරේ.
අනුරාධපුර.
ඔව්.
ආ ඔයා විතරයිද?
ඒ තව ඉන්නවා කට්ටිය.
ආ ඉන්නවද?
ඉන්නවා ඉන්නවා.
කට්ටිය. හරියා හරි හරි.
බලන්න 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 උයි බලන්න.
ஆ ஓகே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரத்திலிருந்து வந்த யாசகர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அங்கேருந்து ஒரு டீமாக கூட்டிகிட்டு வந்து இடைக்கிட விடைபெற்றுட்டு போவாங்களாம். அப்போ இவர் வந்து அவங்கள காசெல்லாம் கலெக்ட் பண்ண பிறகு எல்லோரும் அந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்களாம். இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அவர் மூலமாக தெரிஞ்சுக்கொண்டேன்.
எங்கள் புனித அந்தோணியாரே, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம்.
இங்கே பாரு.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
ஓகே, இங்கே பாரு எப்படி செய்கிறேன். இவ்வளோத்தான் நடந்து பாரு.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே. வேண்டும் வரம் தந்திடுவாய் வேதனையே காத்திடுவாய். வேண்டும் வரம் தந்திடுவாய் வேதனையே காத்திடுவாய். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன் புகழை பாடி வந்தோம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இது இந்த இடத்துல இன்னொரு யாசகர் இருக்கா.
கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புதுமையின் புனிதரே.
வணக்கம் ஐயா. ஆ ஆ ஹரி ஹரியா ஹரி ஹரி.
அந்தோனியாரே, அதிசயத்தால் மக்களை
இதில் யாசகர்கள்லாம் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோனியாரே, அற்புதரே புனிதரே இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
sippiyaru பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயத்துக்கு முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் வெள்ளத்தால் அடித்து வரப்பட்ட நிறைய குப்பைகள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. குப்பை கொட்டாதீர்கள் போர்டும் இருக்குது. இது ரோடு பிரதான mannar பாதை தான், mannar யாழ்ப்பாண பாதை. இது பாருங்க ரோடு எப்படி அரிப்பட்டிருக்குன்ற இந்த இடம்.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியாரே, புதுமைகளை புரியும் எங்கள்
அப்படி இந்த பக்கம் எல்லாம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்குது.
இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோனியார்,
இங்கே பாருங்க, கடைகள் எல்லாமே இப்படி எல்லாம் அடிபட்டு எல்லாம் இங்கே வந்து சேர்ந்துருச்சு. இப்படி தான் இருக்குது இந்த ஏரியா.
பாதம் சரணமையா, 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 உந்தன் பாதம்.
ஏறத்தாழ ஒரு மு ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் பாதை வந்து இப்படி தான் உடை விட்டுருக்குது. இது பாருங்கள் எப்படி இந்த இடமெல்லாம் பேர்ந்து போய் கிடக்கு. வெள்ளம் எந்த அளவுக்கு அடிபட்டுக்குங்கிறத பக்கத்தில் இந்த பத்தையில் சிக்கப்பட்டிருக்கிற பொழுத்தின் இதுகளை வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த இட பாதை டேமேஜ்னு சொல்லி ஒரு இதுவும் இருக்குது.
வேண்டும் வரம்
இப்படி தான் இருக்குது.
உன்
தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு இப்படி தான் கிடக்கு.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கோடி அற்புதரே புனித அந்தோணியாரே, நாடி தேடி வந்தோம் புனிதரே.
பாருங்க ரோடு இப்படி பேர்ந்து போய் கிடக்கலாம்.
அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே,
இதெல்லாம் இப்படி தான் கிடக்கு. ஸோ இப்போ இது அடுத்த வெள்ளம் வந்து இந்த பாதை முழுமையாக சேதமடைகிறதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை உரிய அதிகாரிகள் இதை பொறுப்படுத்தி செய்வாங்களா இருந்தால் இந்த இடம் பாதுகாக்கப்படும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு போகக்கூடிய ஒரு இடம்தான் mannar மாவட்டம் sippiyaru பாம்பு வழிகாட்டிய அந்தோனியார் ஆலயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் போன முறை செவ்வாய்க்கிழமை நாங்கள் sippiyaru கோவிலுக்கு வந்திருந்தோம். ஸோ இந்த முறையும் செவ்வாய்க்கிழமை நிறைய பேரோட வேண்டுதலுக்கு இணங்க இந்த முறை வந்திருந்தோம். போன முறை வந்து கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. ஆனால் நடைபாதை எல்லாமே நாங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதே போல் அடுத்த செவ்வாய்க்கிழமையும் நாங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து வருவோம்.
இந்த ஆலயத்தை தொடர்ந்து பார்க்கணும் என்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிப்பியாரில் அமைந்திருக்கும், mannar மாவட்டம் சிப்பியாரில் அமைந்திருக்கும் பாம்பு வழிகாட்டி anthoniyar ஆலயத்தை தொடர்ந்து எங்களோட யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.